ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு செல்வின்னு ஒரு பொண்ணு இருந்தாங்க. அவள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலி. அவங்க வீட்டில் அவங்க அப்பா வந்து மாடு வளர்த்து அந்த மாட்டில் வர்ற பாலில் தான் அவங்க வருமானம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலியாக இருந்ததுனால அந்த பிள்ளையும் கஷ்டத்துலேயே வளர்ந்தா. ஆனால் அவளுக்கு ஒரு சின்ன ஒரு வியாதி இருக்கு. எப்படி அப்படின்னா, அவளுக்கு வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா கனவு காண ஆரம்பிச்சிருவா. அவளை அறியாமையே அவள் உட்காந்துட்டு இருந்தாலும் சரி, இல்லை அப்படி படுத்து கிடந்தாலும் சரி, அதுக்கப்புறம் அப்படி தனிமையில் அப்படி யோசிச்சுட்டு இருந்தாலும் சரி, உடனே அப்படி கனவு காண ஆரம்பிச்சிருவா. நிறைய பேர் வாழ்க்கையில் அப்படிதான் நிறைய கனவு காணுவாங்க. அப்படியே சிலவங்க அப்படியே உட்காந்துட்டு சிந்திச்சுட்டே இருப்பாங்க. ஐயோ, எய்த்த வீட்டை பார்த்துட்டாங்கன்னு வைங்களேன், ஐயோ ச்சே இவளுக்கெல்லாம் வந்த வாழ்வை பாரேன், ஐயோ நம்மளும் எவ்வளோ நல்லா இருந்தோம், நம்மளுக்கு கிடைச்ச வாழ்வு இப்படி இருக்கு, ஆனால் பாரு இப்போ ஒன்றும் இல்லாமல் கிடந்தா இன்னைக்கு பாரு என்ன இதாயிட்டா, நம்ம இன்னைக்கு இப்படி எப்போ இப்படி ஆகும் அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதே போல தான் அவளும் அப்படிதான் திடீர் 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 திடீர்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவான். அவங்க விற்கிறது பால் தான் இருந்தானாலும் அவ பெரிய ரொம்ப அப்படி பெரிய பணக்காரா இருந்தா எப்படி இருப்பான் அப்படிலாம் நான் யோசித்து அப்படி அப்படியே கனவு கண்டுகிட்டே இருப்பாள். ஒரு நாள் என்ன ஆச்சு, அவங்க அப்பா வந்து செல்வி இன்னைக்கு அப்பாவால் போக முடியல, நீ வந்து பால் கொண்டு நம்ம யார் யார் வீட்டுக்கெலாம் போடுவேனோ அந்த வீட்டுக்கெலாம் கொண்டு நீ பால் கொடுத்துரு அப்படின்னு சொன்னார். உடனே அவளும் உடனே சரிப்பா எந்த வீட்டுலாம் சொல்லுங்கள் நான் கொண்டு பாலை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னான். உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த வீடுலாம் சொன்னார். உடனே அவளும் சரி அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு அந்தந்த வீட்டுக்கெலாம் பால் கொடுக்க போயிட்டான். போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அந்த ரோடுக்கிட்ட அப்படி போயிட்டே இருந்து 2-3 வீட்டுக்கு கொடுத்துட்டு அதில் போவையும் அவளுக்கு கொஞ்சம் களைப்பாக இருந்துச்சு. களைப்பாக இருந்தோடனே என்ன பண்ணா, அந்த மரத்தடியில் உட்காந்தா. உட்காந்துட்டு சரி நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தா பார்த்தீங்களா கனவு காண ஆரம்பிச்சிட்டா. கனவு காண ஆரம்பிச்சா அவ எப்படி கனவு, ஐயோ கனவுலையே சில பேர் வாழ்க்கையை ஓட்டுவாங்க. அதே மாதிரி இவளுடைய கனவு எப்படின்னா, இவளை வந்து யாரோ பார்க்க வராங்க, பார்க்க வந்து திருமணம் ஆகுது. திருமணம் ஆனோடனே யார் மாப்பிள்ளைன்னு பார்த்தீங்கன்னா பெரிய ராஜா, இந்த ஊருக்கே ராஜா இளவரசரை கல்யாணம் பண்ணிக்கிட்றா. கல்யாணம் பண்ணிட்டு நல்லா குதிரை மேலே போயிட்டு ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்கா. இப்படி சொன்னால் சொடக்கூட்டா இங்கேருந்து சிக்கனு மட்டனு எல்லாம் சாப்பாடு வருது. இந்த சைடு சொடக்கூட்டா வேலைக்காரங்க வந்து அம்மா உங்களுக்கு கையை முக்கணுமா காலை முக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இந்த கனவு அப்படியே பெரிய கனவு கண்டுட்டு ஆஹா நான் தான் இளவரசி இளவரசி அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ராஜ பட்டம் கொடுத்து அவளுக்கு அந்த இளவரசிக்குரிய அந்த ராஜ இது கிரீடம் வைக்கிறாங்க. அப்படிலாம் நிறைய கனவு காண ஆரம்பிச்சிட்டா. கனவு கண்டுட்டு அப்படியே கனவுலயே இருந்துட்டு அந்த கனவுலயே பேசையும் ஆரம்பிச்சிட்டா. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஐயோ நான் இளவரசி ஆயிட்டேன் இளவரசி ஆயிட்டேன், ஏய் ஏய் வாங்க வாங்க இங்கே வந்து எனக்கு வேலையை பாருங்க அப்படி இப்படிலாம் சொல்ல ஆரம்பிச்சு கனவுலயே திடீர்னு பேசி திடீர்னு பார்த்தீங்கன்னா ஐயோ எங்கே இருக்கோம் நம்ம அப்படின்னு இப்படி முழிப்பு தட்டிட்டு முழிப்பு தட்டுறோன்னு இப்படி பார்த்தா மரத்தடியில் உட்காந்து பால் ஊற்றிட்டு இருக்கு. அந்த பால் என்ன ஆச்சு, கத்துன கத்துல இப்படி பண்ணல பண்ணதில் அந்த பால் கொட்டி எல்லா பாலும் சிந்தி போச்சு. சிந்தின உடனே இவ அப்படி பார்க்க எல்லாம் பால் ரோட்டில் ஃபுல்லாக பால் ஓடுது. ஐயோ நம்ம கனவு கண்டோமே, இந்த கனவுல என்ன சொன்னோம், இப்படி இளவரசி ஆயிட்டோன்னு கனவு கண்டுட்டு திடீர்னு பால் அவ்வளோத்தையும் கொட்டிவிட்டேனே, இப்போ நான் அப்பாவுக்கு என்ன போய் பதில் சொல்ல முடியும், ஐயோ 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 நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சுட்டா. இதே போலதான் வாழ்க்கையில நிறைய பேர் கனவுலையே வாழ்ந்துறாங்கங்க. கனவு கனவு கனவு. அப்துல் கலாம் கனவு காண சொன்னாரு. ஆனா இப்படியே கனவுலையே ஓட்ட முடியாது, உழைக்காம கொள்ளாம கனவு கண்டே ஏய் நம்ம இப்படி வந்துடும் அப்படி வந்துடும் யாரும் பண்ண முடியாது. கனவு கனவு காணலாம், ஆனா இதுக்குன்னுட்டு கனவே அப்படியே இருந்து இதுதான் வாழ்க்கைன்னு கனவு லோகத்திலேயே நம்ம போய்விட முடியாது. சரியா? பெருமை பெருமை எல்லாத்துக்கும் நிறைய பேருக்கு என்னன்னா பெருமை இருக்கு வாழ்க்கையில. நான் தான் எங்கள் வீட்டில் நான் கஷ்டப்பட்டவங்கள சொல்லவே மாட்டாங்க. பணக்காரங்களா இருந்தேன், அது யார் தெரியுமா, எங்கள் சித்தப்பா எங்கள் பெரியப்பா. அதே அவன் ஒரு நாள் கடன் வாங்கியிருக்கட்டுமே, யார்கிட்டயாவது கடன் வாங்கி இப்படி ஓடி போயிட்டான், கடன்காரனை தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லட்டுமே, அப்போ போயிட்டு அது யார் தெரியுமா, எங்கள் பெரியப்பா தான், எங்கள் சித்தப்பா தான், என் கூட பிறந்தவிய தான், இல்லை எங்கள் பெரியப்பா மகன் நான் சித்தப்பா மகன் நான் சொல்லட்டுமே. அதே பணக்காரனாக இருந்தால் அது ரொம்ப தூரத்து சொந்தமானாலும் நெருங்கின சொந்தம் எங்களுக்கு. அவங்க யாரை நினச்சிட்டு இருக்கிய, எங்க அப்பாவுடைய கூட பிறந்த தம்பியுடைய அண்ணனுடைய அக்காவுடைய அப்படி சொல்லுவாங்க பணக்காரராக இருந்தா. அதே கஷ்டப்பட்டவங்களா இருந்தா கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சொல்லிக்க மாட்டாங்க, ஏன்னா அவ கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி கூட வைக்க மாட்டாங்க. அதே அவங்க கெட்டது கடன் கிடன் வாங்கியிருந்தாங்க, இல்லை கஷ்டப்படுறாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா சொல்ல மாட்டாங்க. இதுதாங்க வாழ்க்கை. அதனால கனவுலையே வாழ்ந்து பெருமை பாராட்டிட்டு இருக்காங்க யாருமே. பெருமை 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 உள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவருக்கோ கிருபை அளிக்கிறார் தான் ஆண்டவருடைய வசனம் சொல்லுது. அதனால தாழ்மை நம்ம எவ்வளவுக்குள்ள தாழ்ந்து போறோமோ அவ்வளவுக்குள்ள நல்லது. என்ன நடந்தாலும் சரி, கர்த்தருடைய கிருபையினால நல்லா இருக்கேன், கர்த்தருடைய கிருபையினால கர்த்தர் என்ன ஆசீர்வதிச்சிருக்காரு, என் பிள்ளைகளாம் வருங்காலத்துல பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், அவ்வளவுதான். அதுதான் சொல்லணும் இல்லையா? நான் ஐயோ எனக்கு என்ன கவலை, ஐயோ என் பையன் வெளிநாட்டு போயிட்டான்னா எனக்கு முடிஞ்சு போச்சு, என் பிள்ளை எனக்கு அங்கே போயிட்டானா, எந்த பையன் எங்கே போனானாலும் நம்மளுக்குன்னு வர்றதுதான் வரும். நம்ம உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகளும் என் வழிகள் அல்ல. நம்ம ஒன்று நினைப்போம், ஆண்டவர் ஒன்று நினைப்பாரு. அதனால பெருமை பாராட்டிங்க, கனவு லோகத்திலேயே இருந்து விடாதீங்க. கனவு காணுங்க, ராத்திரி கனவு வரதான் செய்யும். அது செல்லது காலையிலேயே மறந்து போயிடும். ஐயோ நம்ம ராத்திரி என்ன கண்டோமேன்னு நம்மளுக்கே தெரியாது. இது இப்படியே காலத்தை கனவுலையே ஓட்டி விடாதீங்க. Okay, bye.